பரலோகப் பிதாவே, உமது நிலைத்திருக்கும் அன்பின்படி தேவனே என்மேல் இரக்கம் காட்டு. உமது மகா இரக்கத்தின்படி என் குற்றங்களை அழித்துவிடும். கர்த்தாவே, உமது கிருபை எனக்கு தேவைப்படுகிற இதயத்துடன் உம்மிடம் வருகிறேன். நான் அறிந்த பாவங்களையும் எனக்கு தெரியாத பாவங்களையும் நான் ஒப்புக்கொள்கிறேன். என் அக்கிரமங்களை முழுமையாக கழுவி என் பாவத்திலிருந்து என்னை தூய்மைப்படுத்தும். ஏனெனில் என் குற்றங்களை நான் அறிவேன், என் பாவம் எப்போதும் என் முன்பாக இருக்கிறது. உம்மை எதிர்த்து, உம்மையே எதிர்த்து மட்டுமே நான் பாவம் செய்து உமது பார்வையில் தீமை செய்தேன். உமது மன்னிப்பை எனக்கு தேவை என்று ஒப்புக்கொள்கிறேன். மேலும் என்னை தூய்மைப்படுத்துவேன் என்று உமது வாக்குறுதியில் நம்பிக்கை வைக்கிறேன். நிச்சயமாக என் உள்ளார்ந்த உள்ளத்தில் நீர் உண்மையை விரும்புகிறீர். என் இரகசிய இதயத்தில் எனக்கு ஞானத்தை கற்றுக்கொடு. உமது ஆவியால் என்னை தூய்மைப்படுத்தும், அப்பொழுது நான் தூய்மையாக இருப்பேன். என்னை கழுவும், அப்பொழுது நான் பனியை விட வெண்மையாக இருப்பேன். மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷத்தின் சத்தத்தை எனக்கு கேட்கச் செய். நீர் நொறுக்கிய எலும்புகள் மகிழ்ச்சி அடையச் செய். என் பாவங்களை நீர் உமது முகத்திலிருந்து மறைத்து என் அனைத்து அக்கிரமங்களையும் அழித்துவிடும். ஓ தேவனே, என்னுள் ஒரு தூய இதயத்தை உருவாக்கி என் உள்ளத்தில் உறுதியான ஆவியை புதுப்பி. உமது சந்நிதியிலிருந்து என்னை தள்ளிவிடாதே, உமது பரிசுத்த ஆவியையும் என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளாதே.